நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மார்ச் 19, 2025 தனுசு ராசிக்காரர்களுக்கான இன்றைய ராசி பலன். தனுசு கோதண்ட ராகு அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம். ராமபிரானின் பிறப்பு ஜாதகத்தில் இந்த தனுசு வீட்டில் தான் ராகு அமர்ந்திருந்துச்சு. அதனால தான் மிகப்பெரிய சூரனான அசுரனான ராவணனை வந்து அவருடைய வில்லால், கோதண்ட வில்லால் வந்து அழிக்க முடிந்தது. ஸோ அதனால தான் இந்த தனுசு வீட்டுக்கு ஒரு அற்புதமான மறைமுக சக்தி இருக்கிறது. இது ஒரு ஆன்மீக வீடு. மிகப்பெரிய இறை ஜாம்பவான்கள், மிகப்பெரிய தவ குருமார்கள், மா முனிகள் எல்லாருமே இந்த தனுசு வீடு சுகமாக இருக்கும்போது, சுபமாக இருக்கும்போது பிறந்தவங்க தான். ஸோ அதனால தான் வந்து இந்த சுபிட்சம், இந்த உலகம் ஏன் வாழுது, எவ்வளவோ தீய காரியங்கள் நடந்தாலும், எவ்வளவோ தீயவர்கள் இந்த பூமியில் இருந்தாலும், இன்னமும் நல்லவர்கள், நல்ல கர்மங்கள் இந்த பூமியில் இருக்கிறதுனால, குறிப்பாக இந்தியா அப்படிங்கிறது வேதங்களினுடைய தாய். ஓகேவா? இங்கே பல சித்தர்களும் மிகப்பெரிய ரிஷிகளுமே பிறந்து இங்கேயே ஜீவசமாதி அடைந்து இந்த மண்ணோடு மண்ணோடு கலந்துருக்காங்க. ஸோ அவர்கள் எல்லாமே குறிக்கக்கூடிய ஒரு மறைமுக சக்தியை குறிக்கக்கூடிய பாவம் தான் அந்த தனுசு. ரொம்ப ரொம்ப நீங்கள் நேர்மையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும். பிறர் வந்து தவறுகள் செஞ்சு மாட்டிக்க மாட்டாங்க. ஆனால் தனுசு ராசிக்காரங்க தப்பு பண்ணிங்கன்னா சீக்கிரம் மாட்டிக்குவீங்க. சில பேர் வந்து எப்பயுமே தப்பு பண்ணுவாங்க, என்னைக்கா ஒரு நாள் மாட்டுவீங்க. நீங்கள் என்னைக்காவது ஒரு நாள் தான் தப்பு பண்ணுவீங்க, அன்றைக்கி நீங்கள் மாட்டிடுவீங்க. ஸோ அந்த மாதிரியான ராசி தான் தனுசு. மனச்சாட்சிக்கு பயந்து பயந்து நடக்கக்கூடிய ஒரு ராசி. தவறுகள் செஞ்சாலும் அது சரியாக உங்களால் செய்ய முடியாது. ஸோ அந்த குணம் உங்களுக்கு எப்பவுமே இருக்கும். ஸோ தனுசு ராசி குறிப்பாக இன்றைய தினம் சொகுசு, சுகம், மறைமுகமாக வரக்கூடிய பண லாபம், அதுலேருந்து நீங்கள் வந்து உங்களை காப்பாற்றி கொள்ளணும். குறிப்பாக பேராசையை தூண்டி நம்மளுடைய பணத்தை முதலீடு செய்ய வைத்து அதை பிறர் வந்து ஏமாற்றிட்டு போகக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இன்றைக்கி உண்டு. ஸோ பணத்தை ரொம்ப இறுக்கமாக கைப்பற்றி கொண்டு வச்சுக்கணும். யார்கிட்டையும் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணத்தை சொல்லக்கூடாது. உங்களுடைய இயலாமையும் உங்களுடைய உண்மையான நேர்மையான குணத்தையும் புரிஞ்சு கொண்டு உங்களை நயவஞ்சகமாக ஆசையான வார்த்தைகளை கூப்பிட்டு பேசி உங்களுடைய பணத்தை வந்து சீக்கிரமாக கைப்பற்றி விடுவாங்க, அபகரித்து விடுவாங்க. அது வேறு யாரும் இருக்க மாட்டாங்க. நீங்கள் ரொம்ப ரொம்ப நெருங்கிய உங்களுடைய நண்பர்கள் தான், நீங்கள் மிக மிக நம்பிய உங்கள் உறவினர்கள் யாரோ ஒருத்தராக இருப்பாங்க. ஸோ அதனால் பண விஷயத்தில் எப்பவும் நீங்கள் உஷாராக இருக்கணும். குறிப்பாக சில தனுசு ராசிக்காரர்களுக்கு பெண்கள் விஷயத்தில் சங்கடங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தவறான பெண் வழி சேர்க்கைக்கு நீங்கள் போகக்கூடாது. பெண்களும் அதே போல தான் தவறான வழிக்கு நீங்கள் கண்டிப்பாக போகவே கூடாது. ஏன்னா அதற்கான வாய்ப்புகள் அமைவதற்கான கிரக அமைப்புகள் இந்த ராசிக்கு வந்து கொண்டு இருக்கிறது. ஸோ அதனால் குறிப்பாக பெண் பிள்ளைகளை வைத்திருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரர்களும் கொஞ்சம் உஷாராகவே இருக்கணும். அவர்களை கண்காணிக்க வேண்டும். செல்போன்கள் நீங்கள் அதிகமாக கொடுக்கக்கூடாது. நீங்கள் அப்படி கொடுத்தா நீங்கள் கொஞ்சம் கவனமாகவே அவங்க கண்காணித்து கொண்டு வருவது நல்லது. இன்றைய காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு நவீன காலகட்டமாக இருக்கிறது. எல்லாருக்கும் எல்லாமும் சீக்கிரமாக சிறு வயதிலே தெரிந்து விடுகிறது. ஸோ அப்போல்லாம் மெச்சூரிட்டி என்பதே ஒரு 20 வயதை கடந்த பிறகு ஒரு இளைஞன் இளைஞருக்கு வரக்கூடிய பருவம் எல்லாமே இப்போ சிறு வயது குழந்தைகளுக்கே ஒரு 10 பாலிய வயதிலேயே கிடைச்சி விடுகிறது. ஸோ அதனால் அதை நீங்கள் கண்ணும் கருத்துமாக பார்க்கணும். தனுசு ராசி ஒரு நேர்மையான ராசி. இருப்பினும் 6ஆம் இடத்துல குரு பகவான் உட்கார்ந்து இருக்கிறனால கடன் தொல்லை, சிறு சிறு நோய்கள், மருத்துவ மாத்திரைகளுக்கு கட்டுப்படாத உடல் உபாதைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதிகப்படியான சுகங்களால் வரக்கூடிய நோய்களும் இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மறைமுக உறுப்புகள், அந்தரங்க ஸ்தானங்களில் இருக்கக்கூடிய நோய்களுக்கான தன்மை கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இங்கே உண்டு. ஸோ மொத்தமாக பார்த்தா தனுசு ராசிக்காரர்கள் இன்றைக்கு கவனமாக இருக்கணும். நன்றி.